திரையில் ஒரே நாளில் மோதிக்கொண்ட ரஜினி விஜயகாந்த் திரைப்படங்கள். ரஜினிகாந்த் அவர்களின் மனிதன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் சட்டம் ஒரு விளையாட்டு திரைப்படமும் 1987ஆம் ஆண்டு ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் மாவீரன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் தழுவாத கைகள் திரைப்படமும் மற்றும் தர்மதேவதை திரைப்படமும் ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் வேலைக்காரன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் வேலுண்டு வினையில்லை திரைப்படமும் 1987ஆம் ஆண்டு ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் குரு சிஷ்யன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் உள்ளத்தில் நல்ல உள்ளம் திரைப்படமும் 1986ஆம் ஆண்டு ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் கொடி பறக்குது திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் உழைத்து வாழ வேண்டும் திரைப்படமும் 1988ஆம் ஆண்டு ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் மாப்பிள்ளை திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் ராஜநடை திரைப்படமும் 1989ஆம் ஆண்டு ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் பணக்காரன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் புலன் விசாரணை திரைப்படமும் 1990ஆம் ஆண்டு ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் தளபதி திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் திரைப்படமும் 1991ஆம் ஆண்டு ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் பாண்டியன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் காவியத் தலைவன் திரைப்படமும் 1992ஆம் ஆண்டு ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் மன்னன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் சின்ன கவுண்டர் திரைப்படமும் 1992ஆம் ஆண்டு ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் எஜமான் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் ஏழை ஜாதி திரைப்படமும் 1992ஆம் ஆண்டு ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் வீரா திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் ஆனஸ்ட்ராஜ் திரைப்படமும் 1994ஆம் ஆண்டு ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் படையப்பா திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களின் பெரியண்ணா திரைப்படமும் 1999ஆம் ஆண்டு ஒரே நாளில் வெளியானது.